வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது பாலா தயிரா இது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். பாலை விட தயிர் பல மடங்கு சிறப்பானது என்கிறார்கள். ஆரோக்கியம் நிறைந்ததாம். தயிரில் உள்ள புரோட்டீன் பாலில் உள்ள புரதத்தை விட சீக்கிரமாகவே ஜீரணமாகிவிடும். தயிர் குளிர்ச்சியானது மட்டுமல்லவா, நல்ல ஜீரண சக்தியை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. பால் குடித்தால் ஒரு மணி நேரத்தில் 32% பால் தான் ஜீரணமாகும். ஆனால் தயிர் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் 91% ஜீரணிக்கப்பட்டுவிடும். பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா குடலில் உருவாகும் நோய் கிருமி பாக்டீரியாவின் வளர்ச்சியை தடுக்கிறது. தயிரில் இருக்கும் பாக்டீரியா ஜீரண சக்தியை அதிகரித்து நன்மை செய்யும் பாக்டீரியாவை உருவாக்குகிறது. எனவே தான் வயிறு சரியில்லாத பொழுது வெறும் தயிர் சோறு மட்டுமாவது உணவாக உட்கொள்ளும்படி மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். தயிரை தினமும் உணவின் ஒரு அங்கமாக சேர்த்துக் கொள்வதால் பல நன்மைகளை பெறலாமா. குறிப்பாக தயிரில் விட்டமின் B12 இருக்கிறது. கல்சியம், பொஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் தாது உப்புக்களும் இருக்கிறது. இவை உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களாக இருக்கிறது. தயிரில் நிறைவாக உள்ள கல்சியம் சத்து எலும்பு மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. மன அழுத்தம், சோர்வை உண்டாக்கும் கார்டிசோல் எனும் ஹார்மோன் சுரத்தலை தயிர் கட்டுப்படுத்துகிறது. தயிரை நாங்கள் எப்போது எதனுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும்? தயிரை சாப்பிட சிறந்த நேரம் மதியம். இரவு நேரத்தில் தயிர் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் முடியாத பட்சத்தில் தயிருடன் சர்க்கரை அல்லது சிறிது மிளகு தூள் சேர்த்து சாப்பிடலாம். இதனால் செரிமானம் மேம்படும். கோடை மற்றும் குளிர்காலங்களில் தயிர் சாப்பிடலாம். தயிருடன் தேன் சேர்த்து சாப்பிட்டால் வாய்ப்புண், பல்வலி குணமாகிறது. காரணம், இதில் ஆன்டிபாக்டீரியல் தன்மைகள் ஏராளமாக இருக்கிறது. தயிருடன் ஓமம் சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் அசிடிட்டி பிரச்சனையில் இருந்து விடுபடலாமாம். தயிருடன் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டால் உடலுக்கு உடனடி ஆற்றல் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது சிறுநீரக பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவும். தயிருடன் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிடுவது புரோபயோடிக் பாக்டீரியாக்கள், பெப்ரைன் ஆகியவை மலச்சிக்கல் மற்றும் அஜீரண பிரச்சனையில் இருந்து விடுவிக்குமாம். அடுத்து தயிர் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் மூட்டு வலியை குறைக்க உதவுகிறது. இதில் விட்டமின் சி அதிகம் உள்ளதால் முதுமையையும் தடுக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.